இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்கு மாதம் நடந்து முடிந்து இப்போ ஐந்தாவது மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய ஐந்தாவது மாதம் என்ன மாதம்னா மே மாதம். இந்த ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு நான்கு மாதம் கம்ப்ளீட் ஆகி ஐந்தாவது மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த ஐந்தாவது மாதம் நம்மளோட ராசிக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இந்த மாதத்தில் கிரகநிலைகளுடைய சேர்க்கை மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதத்தில் பலன்கள் கிடைக்க போகுது என்பதை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்சதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. இந்த மே மாதம் உங்களோட ராசிக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும், அதுதான் உண்மை. இப்போ உதாரணத்துக்கு சிவன்மலை உத்தரவு பெட்டியை எடுத்துக்கிட்டால் அந்த உத்தரவு பெட்டியில் முருகன் உத்தரவு பொருளை ஒன்று கொடுப்பாரு. அந்த உத்தரவு பொருள் சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை அப்போதைக்கு ஏற்படுத்தும். அந்த தாக்கம் நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். அது அப்போதைக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல தான் இப்போ கிரக சேர்க்கை கிரக மாற்றங்களால் இந்த மே மாதம் வரைக்கும் உங்களோட ராசிக்கு இந்த தாக்கம் ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்ன தாக்கம், அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, கும்ப ராசிக்காரங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கான பலன் நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசிக்காரங்க அவிட்ட மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். கிரகநிலை வந்து பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய ராசியில் சனி ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், திகிரி வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் குரு சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க வள வரப்போகுது. இதில் ராசியில் சனி ராகு சேர்க்கையும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் சேர்க்கையும் தான் வலுவாக இருக்குது. இந்த சேர்க்கையினால தான் உங்களோட ராசிக்கு இதெல்லாம் நடந்தே தீரும் என்பது குறிப்பிடப்படுது.
உங்களோட ராசிக்கு கிரகநிலைகள் இப்படி அமைஞ்சிருக்கா? கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத இந்த மே மாதத்துக்கு சொல்கிறேன். என்னென்ன கிரக மாற்றங்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கோங்க தேதியோட. மேவுடைய பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து விலகி பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. மேவுடைய பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் தகிரிய வீரியஸ்தானத்திலிருந்து விலகி சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மேவுடைய பதினாறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தகிரிய வீரியஸ்தானத்திலிருந்து விலகி சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மேவுடைய முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரக அமைப்பு இதெல்லாம் பொறுத்து தான் மே மாதம் இதெல்லாம் நடந்தே தீரும் என்பது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அப்படி மே மாதம் என்ன நடந்தே தீரும் என்பதை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு பலன்களாக ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி எத்தனை தோல்வி ஏற்பட்டாலும் வெற்றி என்ற இலக்கை நோக்கி முன்னேறுவீங்க. இந்த பெருந்தன்மை குணமுடைய கும்பராசியில் பிறந்த நேர்கள் உங்கள் அத்தனை பேருக்குமே இந்த மாதம் கடைசி வரைக்கும் உங்களுடைய மனக்கவலைகள் நீங்கி எதிலும் தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு ஆற்றலானது உங்களுக்கு கிடைக்கும் என்பது கூறப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாராளமாக ஏற்படும். அதை சேமிப்பு பண்ணுவது நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த மாதம் மத்தியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள்லாம் இருக்குல்ல, பெரிய பெரிய காரிய தடைகள், அந்த காரிய தடைகள் எல்லாமே எதுலேயுமே வந்து இல்லாமல் சாதகமான போக்கு உங்களுக்கு காணப்படும். அப்போ சாதகமான போக்குனா எல்லாமே எங்களுக்கு வெற்றி ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே வந்து வெற்றியாகும். அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. வெளியூர் பயணங்கள்லாம் நீங்கள் செய்கிறதுனால இந்த மாதம் மனதுக்கு சந்தோஷம் தருவதாக இருக்கும். ஸோ வெளியூர் பயணங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதில் லாபம் கிடைக்குதோ இல்லையோ சந்தோஷம் கிடைக்கும், அதுக்காகவே நீங்கள் மேற்கொள்ளலாம். உடல் ஆரோக்கியம் பாதிப்பு அடையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்லையும் கவனமாக இருக்கணும். உங்களுடைய சிறப்பான செயல்கள் மற்றவர்களுடைய பாராட்டை பெற்றுத்தரும். அதனால் நீங்கள் செய்கிறத ஒவ்வொன்றுமே நான் பெஸ்ட்டாக செய்யணுங்கிற அந்த கான்ஃபிடென்ட்டோடையே செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி பாசிட்டிவான பலன் இந்த மாதம் உங்களோட ராசிக்கு கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு சாதுரியமான பேச்சு நீங்கள் பேசுறதன் மூலிமா முன்னேற்றம் காண்பீங்க. அதனால் தொழில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இன்ஸ்டிடேஷனும் இல்லாமல் என்னோட தொழில் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட்டோட பேசுங்க. சாதுரியமான பேச்சின் மூலம் முன்னேற்றம் காண்பீங்க.
எதிர்பார்த்தபடி எதிர்பார்க்காத அளவுக்கு நிதிநிலை உங்களுக்கு இந்த மாதம் தொழிலில் உயர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த மாதம் கூடுதலான பணிகளை வந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. அப்படி கவனிக்கும்போது பொறுப்புகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். பொறுப்புகள் கவனிக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு ஒரு அனுபவம் தான். இந்த அனுபவத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப ரீதியாக பார்க்கும்போது இந்த மாதத்தில் உங்களோட ராசிக்காரங்களுக்கு டென்ஷன்கள் உண்டாகலாம். டென்ஷன்கள் உண்டாகாமல் இருக்க நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து அமைதியாக வைத்துக்க தியானங்கள்லாம் வந்து செய்யணும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே கோபத்தை விட்டு விட்டு இதமாக பேசுவதன் மூலம் நன்மை உண்டாகும். அதனால் கோபத்தை விட்டு இதமாக உங்கள் ஒய்ஃப்கிட்டேயோ உங்கள் ஹஸ்பண்ட்கிட்டேயோ பேசுங்க. அதுதான் உங்களோட ராசிக்கு இந்த மாதம் நன்மை ஏற்படுத்தும். பிள்ளைகள் மூலம் பெருமை உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு கூட நீங்கள் எடுத்த காரியங்கள் செய்து முடிப்பதில் காரிய தாமதம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதை சேமிப்பு பண்ணுவது நல்லது. நகையோ இடமோ இல்லை ஏதாவது உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வைத்திருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி சேமிப்பு வந்து பண்ணுங்க. அப்புறம் மாணவர்கள் வந்து உயர்கல்வி கற்க தேவையான பண வசதி நீங்கள் லோன் மூலிமா பெற முடியும். கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது மட்டும் நல்லது. இதை நீங்கள் பண்ணாவே வெற்றிக்கு உதவுற மாதிரி இருக்குது. ஸோ வெற்றிக்கு உதவக்கூடிய இந்த மாதத்தை மாணவர்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோதாங்க உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் அலைச்சல்கள் இருக்கும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலை ஏற்படும். உங்கள் குழந்தைகளால் சிற்சில பிரச்சனைகள் வரலாம். அதற்காக உங்களுடைய குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகத்தில் வேலையில் வரக்கூடிய கஷ்டங்கள் தாங்கிக் கொள்ளுங்க. அதுதான் உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சதயமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சதயமில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறத்துக்கு முன்னாடி பொறுமை மற்றும் நிதானம் அவசியம். திருமணம் ஆகாமல் அதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு திருமணம் இனிதே நடக்கும். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் என்ற யோசனை செய்த உங்களுக்கு எண்ணெய் ஈடேறும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் மேலே கிடைக்கும். அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் மிகவும் விரும்பிய நண்பர்கள் விட்டு பிரிய வேண்டிய நிலை வரலாம். உங்களுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளணும். தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்யணும். இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா நன்மை தரும். அதனால் இதெல்லாம் மறக்காமல் செய்யுங்க.
கும்பராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன செய்யணுங்கிறத சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா, இந்த மாதம் ராஜ ராஜேஸ்வரியை தீபமேற்றி வணங்கி வரணும். இதை செய்தீங்கன்னா செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும். அப்புறம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் இந்த மாதம் எட்டு ஒன்பது பத்து, அதிர்ஷ்ட தினம் ரெண்டு மூணு இருபத்தொம்போது முப்பது. உங்களுக்கான முழு பலனும் இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து கும்ப ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.